Hi everyone. Gnanasara தேரருக்கு 9 மாதங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் 6 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்ட நிலையிலும் 4 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்ட நிலையிலும் பொது மன்னிப்பு அடிப்படையிலே ஞானசார தேரர் சிறிது நாட்களிலே வெளியே வந்திருந்தார். என்றாலும் தற்பொழுது AKD அரசாங்கத்தில் முழுமையாக இவருக்கான தண்டனைகள் வழங்கப்படுமா? 2012ஆம் ஆண்டு பொதுபல சேனா அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு பௌத்த சமயத்தின் வளர்ச்சிக்காக செயற்படுகின்றோம் என கூறியிருந்தாலும் இஸ்லாமியர்களின் மனங்களை புண்படுத்தும் வகையிலும் இஸ்லாத்திற்கு எதிராகவுமே ஞானசார தேரர் செயற்பட்டிருந்தார். இவ்வாறு 2016ஆம் ஆண்டில் இஸ்லாம் ஒரு புற்றுநோய் என முஸ்லிம்களின் மனங்களை புண்படுத்தும் வகையில் கூறியிருந்த நிலையிலே அதற்கான தண்டனையாகவே ஞானசார தேரருக்கு தற்பொழுது வழங்கப்பட்டுள்ளது. ஹலால் உணவிலே ஆரம்பித்து பேருவளை தர்கா நகர் பகுதிகளிலே கலவரங்களை தூண்டியவராகவும் நீதிமன்றத்தை அவமதித்தவராகவும் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தியவராகவும் அல்லாஹ்வையும் கொச்சைப்படுத்தும் வகையிலும் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியவராகவும் குர்ஆனை அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை பகிர்ந்தவராகவும் ஞானசார தேரர் காணப்படுகின்றார். இவ்வாறு பல குற்றச்சாட்டுக்கள் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ள நிலையிலே தற்பொழுது இவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியுரிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காலத்திலே 2012ஆம் ஆண்டில் இலங்கையில் உருவாக்கப்பட்ட அமைப்பாக பொதுபல சேனா அமைப்பு காணப்படுகின்றது. இந்த அமைப்பின் செயலாளராக ஞானசார தேரர் செயற்பட்டு வருகின்றார். இந்த அமைப்பின் நோக்கமாக பௌத்த சமயத்தை வளர்ப்பதே காணப்படுவதாக கூறியிருந்தனர். என்றாலும் இவர்களின் பிரதானமான நோக்கமாக காணப்பட்டது இஸ்லாத்திற்கு எதிராக செயற்படுவதும் முஸ்லிம்களின் மனங்களை புண்படுத்தும் வகையிலும் முஸ்லிம்களின் சமய அனுஷ்டானங்களை கொச்சைப்படுத்தும் வகையிலும் செயற்படுவதும் முஸ்லிம்களுக்கு எதிராக செயற்படுவதுமே இவர்களின் கோட்பாடாக காணப்பட்டது. அந்த வகையில் தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தார். முஸ்லிம்களின் செயற்பாடுகளுக்கு எதிராக பல கருத்துக்களை கூறி முஸ்லிம்களின் மனங்களை புண்படுத்தி வந்திருந்தார். அதன் அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு ஒரு ஊடக மாநாட்டிலே இஸ்லாத்திற்கு எதிராக பல கருத்துக்களை கூறியிருந்தார். இஸ்லாம் என்பது ஒரு புற்றுநோய், அதனை முழுமையாக அழிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த குற்றச்சாட்டிற்கான விசாரணைகள் பல கட்டங்களாக நடைபெற்ற நிலையில் கடந்த வருடம் 9ஆம் மாதத்திலும் இந்த விசாரணை நடைபெற்றிருந்தது. இந்த விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு ஞானசார தேரர் வருகை தரவில்லை. இதன் இறுதி தீர்ப்புகள் கடந்த வருடம் டிசம்பரிலே அறிவிப்பதாக கூறியிருந்த நிலையிலும் இவர் நீதிமன்றத்திற்கு ஆஜராகவில்லை. இதன் அடிப்படையில் இவருக்கு பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டது.
அதன் அடிப்படையில் 2025 ஜனவரி 9ஆம் திகதி இந்த விசாரணையின் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டது. அதற்கு அமையவே இன்று இவருக்கான இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 1500 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துவதுடன் 9 மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. எனவே கடந்த காலங்களிலே 4 வருடங்கள் இவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் அதே போன்று 6 வருடங்களும் இவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். என்றாலும் அரசியல்வாதிகளின் செல்வாக்கு காரணமாக இவர் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். என்றாலும் தற்போதைய அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் இவருக்கான 9 மாத சிறை தண்டனை முழுமையாக வழங்கப்படுமா அல்லது மீண்டும் பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுதலை செய்யப்படுவாரா என்ற கேள்வி காணப்படுகின்றது. என்றாலும் இம்முறை இவர் முழுமையாக இந்த குற்றச்சாட்டிற்கு தண்டனைகளை பெற்ற பின்னே வெளிவருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று ஊடகவியலாளர் எகனிகொலவின் மனைவியை துன்புறுத்தியமை, அவரின் வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தை அவமானப்படுத்தியமை தொடர்பாக இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்ட நிலையில், இவருக்கு எதிராக விசாரணைகள் நடாத்தப்பட்ட நிலையில் பல குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இவருக்கு 6 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 19 ஆண்டுகளுக்கான சிறை தண்டனையே 6 வருடங்களில் கடூழிய சிறை தண்டனையாகவும் சிறையிலே வேலை செய்யக்கூடிய அளவிலே இவருக்கு 6 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. என்றாலும் இந்த சிறை தண்டனையை முறியடித்து அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் இவர் 1 வருடத்திலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார். 2018ஆம் ஆண்டு சிறைக்கு சென்ற நிலையில் 2019ஆம் ஆண்டு இவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று மீண்டும் 2 குற்றச்சாட்டுகளிலே இவருக்கு 4 வருடம் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அப்போதும் இவர் சிறிது நாட்களிலே பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு நீண்ட பட்டியலாக ஞானசார தேரரின் குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றது. அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் இவருக்கு சரியான முறையில் தண்டனை வழங்கப்படுமாக இருந்தால் பல வருடங்கள் சிறையிலே தனது ஆயுளை கழிக்க வேண்டிய நிலை ஞானசார தேரருக்கு ஏற்படும். இந்த நிலையிலே தற்பொழுது 9 மாதங்கள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. இன்று இவருக்கு வழங்கப்பட்ட 9 மாத சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் அந்த மேன்முறையீட்டிலே இவருக்கு பிணை வழங்குமாறு கூறப்பட்ட நிலையில் இன்று மாலை அந்த பிணை மனு கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டிருந்தது. 2012ஆம் ஆண்டுகளின் பின்னர் இவருடைய செயற்பாடு இஸ்லாத்திற்கு எதிராகவே தொடர்ச்சியாக காணப்பட்டது. அதிலே ஹலால் உணவு தொடக்கம், முஸ்லிம்களின் வர்த்தக நிலையம், முஸ்லிம்களின் ஆடைகள், முஸ்லிம்களின் திருமண சட்டம், தனியார் சட்டம் என பல சட்ட திட்டங்களிலும் சர்ச்சையான கருத்துக்களை ஞானசார தேரர் வெளியிட்டிருந்தார். அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலே இவர் அனைவருக்கும் ஒரே சட்டத்தின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். அதே போன்று 2014ஆம் ஆண்டு பேருவலை தர்கா நகர் பிரதேசங்களிலே கலவரம் ஏற்பட்டு 2 உயிர்கள் பறிபோவதற்கும் 48 வீடுகள், 75 கடைகள், அதிலும் மிக முக்கியமாக 17 கடைகள் முழுமையாக தீக்கிரையாக்கப்பட்டது, வீடுகளும் தீக்கிரையாக்கப்பட்டது. இவ்வாறான கொடூர செயலுக்கு ஞானசார தேரரின் பேச்சுக்களே வித்திட்டிருந்தது. அதே போன்று இவருடைய பல கருத்துக்கள் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் அல்லாஹ்வை கூட கொச்சைப்படுத்தும் வகையில் இவருடைய கருத்துக்கள் காணப்பட்டது. கூரகல விகாரையை ஆக்கிரமித்தே ஜெயிலானி முஸ்லிம்களின் வணக்கஸ்தலம் உருவாக்கப்பட்டது எனவும் கூறியிருந்தார். இவ்வாறு பல சர்ச்சையான கருத்துக்களை தொடர்ச்சியாக கூறி வந்ததுடன் இலங்கையில் காணப்பட்ட இன ஒற்றுமையை, ஒன்றாக வாழ்ந்த சமூகத்தை பிரிவினையை உண்டாக்கி சமயங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை தோற்றுவித்து சமயங்களுக்கும் மக்களுக்கும் இடையில் மிக பெரும் முரண்பாடுகளை ஏற்படுத்தி பல பிரச்சினைகளையும் இலங்கையில் ஏற்படுத்துவதற்கும் சிறுபான்மையினம், அதில் மிக முக்கியமாக முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்களின் வாழ்வுரிமையை கூட பறிக்கும் செயற்பாடாக இலங்கையில் ஞானசார தேரரின் செயற்பாடுகள் காணப்பட்டது. எனவே இவருக்கு இந்த குற்றச்சாட்டில் மாத்திரமன்றி இவர் மீது சுமத்தப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளும் நீதியான முறையில் விசாரணை செய்யப்பட்டு முழுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்பட்டால் மாத்திரமே இலங்கையில் இதன் பின்னர் இனங்களை துன்புறுத்தும் செயற்பாடு, இனங்களை பிளவுபடுத்தும் செயற்பாடு, ஒரு இனத்தின் மனங்களை புண்படுத்தும் செயற்பாட்டில் யாரும் ஈடுபடாத ஒற்றுமையான சமூகமாக இலங்கை உருவாகும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.